aaha kalyanam சீரியல்ல அடுத்த ஒரே எபிசோட்ல பிரபா வந்து ரூம்ல இருக்காங்க. விஜய் வராரு. விஜய் வந்த உடனே பிரபா இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ரொம்ப thanks Vijay அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அனாமிகா இது எல்லாத்தையும் பார்த்த உடனே, உங்களுக்கு எத்தனை தடவை சொன்னாலையும் அறிவே வராதா? காலையில் ட்ரெஸ் கொண்டு வந்து கொடுத்தீங்க, வேண்டான்னு சொல்லி தடுத்தேன்ல, மறுபடியும் எதுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நீ எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுற? நான் லவ் பண்ண அனாமிகா இது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜய், நான் உங்களை இன்னுமே லவ் பண்ணிட்டு இருக்கேன், அதனால தான் நீங்கள் இன்னொரு பொண்ணு கூட பேசுறத கூட என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதெல்லாம் சரிதான், ஆனால் நீ பண்ணுறது என்னாலையும் ஏற்றுக்க முடியல. தேவையில்லாமல் நீ பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக பண்ணிட்டு இருக்க. எப்போ நீ என்னோட அனாமிகாவை மாறுறியோ அப்போ நீ சொல்கிற எல்லாத்தையும் நான் கேட்குறேன். ஆனால் இப்போதைக்கு நான் பிரபா பிரபா என்ன நம்பி இந்த வீட்டுக்கு வந்தாச்சு, அவங்கள நான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததா உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தாம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா ஒரு பக்கம் சொல்லிட்டு போயிடுறாங்க. பிரபா இருந்துட்டு, நான் கூட விஜய் சொன்னதுனால ஏதோ நான் தான் தெரியாத தனமா இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கில்ட்டியாக தான் ஃபீல் பண்ணேன். ஆனால் நான் இப்போ சொல்கிறேன், எந்த விஜய் என்னை அப்படி சொன்னாரோ அதே விஜய் வாயால் நான் பிரபாவை தான் லவ் பண்ணுறேன், அவள் கழுத்தில் கட்டின தாலி சரிதான் அப்படின்ற நிலைமையில நான் அவரை கொண்டு வந்து விட தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அனாமிகா இதை கேட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதோட பிரேம முடிச்சிருக்கு.